ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்களுடைய Today viral 243 Rajesh பேசுகிறேன். இப்போ நீங்கள் கையில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அது வந்து கீ செயின் வந்து அக்ரலிக் போர்டில் வந்து லேமினேட் பண்ணது மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, மயிலாடுதுறையில் வந்து புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் முழுக்கு கடை போட்டிருக்காங்க. அந்த முழுக்கு கடையில் இது ஒரு ஷாப்பு. அதில் போய் போனோம்னா ஒரு அரிசியில் வந்து பேர் எழுதி கொடுக்குறாங்க. நிறைய ஃப்ரேம் போர்ட்ஸ் இருக்குது. அதில் வந்து நிறைய சைஸஸில் இருக்குது. அதுலேயும் வந்து அவங்களோட நம்மளோட ஃபோட்டோவை ஒரு 5 மினிட்ஸுக்குள்ளே அவங்க அதை ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த கீ செயினில் வந்து ஃபோட்டோ வைக்கிறதுக்கு அப்படின்னு 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. உடனே அவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நம்ம இந்த ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னா உடனே பிரிண்ட் அவுட் எடுத்து அதேமாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய ஷேப்ஸில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், heart, round shape, square, diamond அந்த மாதிரி நிறைய ஷேப்ஸில் இருக்குது. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபோட்டோ வந்து அதில் எதில் வைக்கிறீங்களோ அது நல்லா குவாலிட்டியான ஃபோட்டோ, நல்லா கலராக இல்லை அப்படின்னாலும் நல்ல மொபைல் இருந்ததுன்னா லைட்டாக நீங்களும் கொஞ்சம் எடிட் பண்ணிக்கோங்க. அவங்களும் கொஞ்சம், அவங்க பெரும்பாலும் எடிட் பண்ணுறதுல நீங்கள் என்ன குவாலிட்டியில் கொடுக்குறீங்களோ அதை அப்படியே பண்ணி கொடுக்குறாங்க. சின்ன சின்ன கரெக்ஷன் மட்டும் பண்ணிக்கிறாங்க. நல்ல ஃபோட்டோவை பார்த்து நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் வாட்ஸ்அப்பில் பண்ணி விட்டோடனே அதில் வந்து ஃபோட்டோ பிரிண்ட் அவுட் எடுத்து அவங்க நிறைய கட்டிங் போர்டு, அக்ரலிக் போர்ட்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. நிறைய சின்ன சின்ன ஃப்ரேம் ஒர்க் வந்து நிறைய டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. அதை உடனே எடுத்து அதுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி அதை கட் பண்ணி ரெண்டு பக்கமும் அக்ரலிக் போர்டு வச்சு நல்லா பக்காவாக சீல் பண்ணி பேஸ்ட் பண்ணி நல்லா ஒட்டி கொடுத்துட்றாங்க. அதிலே கீ செயினில் வந்து போட்டு கொடுத்துட்றாங்க. கொஞ்ச நேரத்துலேயே பண்ணிடுறாங்க. ஒரு சின்ன ஒர்க்கு தான். ஆனால் வந்து இப்போ நம்ம கையில் வந்து ஒரு கீ செயின் நம்மளுடைய எது எதையோ நம்ம மாட்டியிருப்போம். அது நம்மளுடைய ஃபோட்டோவாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு யாராவது கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அவங்களுடைய ஃபோட்டோஸும் எடுத்து இந்த மாதிரி கீ செயினில் வந்து நீங்கள் ஃப்ரேம் போட்டுக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டால் உடனே அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. ஜிபே பண்ணிக்கலாம், ஹேண்ட் கேஷும் கொடுத்துக்கலாம். கண்டிப்பாக மயிலாடுதுறை வந்தீங்க அப்படின்னா புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் முழுக்கு கடையில் வந்து இந்த கீ செயினில் ஃபோட்டோ பண்ணி கொடுக்குற இடத்துக்கு வந்துங்க கரெக்டாக அவங்களோட ஃபோட்டோ கொடுத்து பண்ணிக்கோங்க. அதே போல் ஒரே அரிசியில் அவங்க நேமும் எழுதி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் நிறைய ஃப்ரேம் ஒர்க் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஃபோட்டோஸ் வந்து நிறைய சைஸஸில் வந்து ஃப்ரேம் ஒர்க் பண்ணி கொடுக்குறாங்க. அதில் ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ளே அது முடித்து கொடுத்துறாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சமாக 3 to 4 நிமிஷத்துக்குள்ளே முடித்து கொடுத்துட்டாங்க. சூப்பராக இருக்குது.
பார்த்திங்கனாவே தெரியும். உங்களுக்கும் இது வேணும் அப்படின்னா அதிலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல, அதுக்கு நீங்கள் வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சி கொரியரும் பண்ணுறாங்க. அது கொஞ்சம் பல்க் ஆர்டர்ஸ் ஒரு 5 பீஸ் 4 பீஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பண்ணி கொடுக்குறாங்க. சிங்கிள் பீஸ் அப்படிங்கிறது கொரியர் செலவு அப்படிங்கிறது அது ஒரு எக்ஸ்பென்ஸு தான். முடிஞ்ச வரைக்கும் மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கிறீங்க. முடியாதவங்க தூரத்தில் இருக்கிறவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில் கேட்டுட்டு என்ன ஃபார்மாலிட்டிஸ் அதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் உள்ள டிஸ்பிளே போர்ட்ஸ்லாம் பாருங்கள், நிறைய இருக்குது. இது மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு காப்பியும் எனக்கு கொடுத்துட்டாங்க. ஒரு ஃபோட்டோ வந்து லேமினேட் பண்ணி கொடுத்தாங்க. அது இல்லாமல் ஒரு சின்ன சைஸ் ஃபோட்டோ வந்து எக்ஸ்ட்ரா போட்டாங்களா என்னன்னு தெரில, அது ஒரு காப்பி எனக்கு கொடுத்தாங்க. கரெக்டாக அது பர்சலுக்குள்ளே வைக்கிற மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்தது. அதே போல் உங்களுக்கும் அதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி கீ செயின் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி போட்டுக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோவில் பாருங்கள், கடைசியில் வந்து அந்த ஃப்ரேம் ஒர்க்கு முன்னாடி பின்னாடி உள்ள ஃபோட்டோ போட்டிருக்கேன். பின்னாடி வந்து இந்த மாதிரி பிளாக் கலரில் தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து நல்ல ஒயிட் கலரில் நல்ல டிரான்ஸ்பரண்ட் ஒயிட்டில் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே ஃபோட்டோ வச்சு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம கையில் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக மயிலாடுதுறை வரவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வேறு எதாவது என்கொயரினாலும் கால் பண்ணுங்கள். உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமான அட்வர்டைஸ்மெண்ட்னாலும் கால் பண்ணுங்கள், ப்ரொமோஷன்னாலும் கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you so much. Next வீடியோவில் அடுத்தடுத்த அப்டேட் பார்க்குறேன். அதுக்குள்ளேயே நிறைய ஷாப்ஸ் இருக்குது, அதையும் போய் பார்த்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ எடுத்து போட்டுவிட்றேன். Thank you so much. இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you so much.